கார்த்திகை தீபம் சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாட்டி, நான் ஆசைப்பட்டபடி என்னோட கல்யாணம் நடந்து நான் சந்தோஷமா இங்கே வந்து விருந்து சாப்பிடணும்னு நான் நினைச்சேன். ஆனால் இப்போ எல்லாம் தலைகையெல்லாம் மாறிடுச்சுன்னு ரேவதி சொல்லுவான். ஏத்தா அப்படி சொல்ற, என் பேரனை தானே நீ கல்யாணம் பண்ணியிருக்க, தாராளமா நீ வரலாம், விருந்து சாப்பிடலான்னு பாட்டி வாய் விட்டு சொல்லிடுறாங்க.
தாராளம்.
இதை கேட்டதும் ரேவதிக்கு சந்தேகமா இருக்கு. அந்த பக்கம் கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி பாட்டியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பாட்டி இது இப்படி உளறி கொட்டுறீங்க, இன்னும் எத்தனையோ காரியங்கள் நடக்க வேண்டியது இருக்கு, அதுக்குள்ள இப்படி உண்மையை உடச்சிட்டீங்களேங்கிற மாதிரி பாக்குறாங்க கார்த்தி.
என்ன
என்ன பாட்டி சொல்றீங்க, இவரா உங்க பேரன்னு கேக்குறாங்க ரேவதி. அம்மாடி, என்னோட பேத்தி உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டவே எனக்கு பேரன் தானே, அந்த அர்த்தத்தை தான் சொன்னேன்.
நீ
சரி சரி, உங்களுக்காக நான் ஆடு கோழி மீன் எல்லாம் சமையல் பண்ணி வச்சிருக்கேன், இந்த பாட்டியோட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, வாங்க வாங்க போய் சாப்பிட்லான்னு பாட்டி ரேவதியும் கார்த்தியும் கூட்டிட்டு போறாங்க. பாட்டி தலைவாழ இலை போட்டு அறுசுவையான விருந்து படைக்கிறாங்க. இதை பார்த்ததும் கார்த்தி, பாட்டி இவ்வளோ வச்சிருக்கீங்களே எப்படி சாப்பிட்றதுன்னு கேட்குறாங்க. அட என்னப்பா நீ ஓடுற பாம்பை காலால் முதிக்கிற வயசு, கல்லை தின்னா கூட ஜீரணமாகிற வயசு, இப்போ போய் இப்படியெல்லாம் சொல்லலாமா, நல்லா சாப்பிடு. மாடி ரேவதி, நீ என்ன இப்படியே வச்சு பார்த்துட்டு இருக்கிற, இந்த வயசுல நல்லா சாப்பிட்டா தான் வயசான காலத்துல ஆரோக்கியமா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும், சாப்பிடு சாப்பிடுன்னு பாட்டி சொல்லுவோம்.
உன்
தாத்தனெல்லாம் அந்த வயசுல ஒரு ஆட்டையே பிடிச்சி ஒரு ஆளே சாப்பிடுவார் தெரியுமா, நீ என்ன 4 துண்டை எடுத்து வச்சு கொக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற, வலிச்சு சாப்பிடு. பாட்டி நீங்களும் எங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிடலாமல்லங்கிறாங்க. அடப்போப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டதே எனக்கு பார்க்கும்போது வயிறு மனசு நிறைஞ்சிருக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, இன்னும் என்ன வேணுமோ கேளுங்க நான் வைக்கிறேன்னு சொல்லி பாட்டி பரிமாறுறாங்க. ஆமாம், பாட்டியோட கைப்பக்குவம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையேன்னு பாட்டி கேட்கவும், பாட்டி ரொம்ப சூப்பராக இருக்குதுங்கிறாங்க கார்த்தி. ஆமாம் பாட்டி, இப்படி ஒரு நான்வெஜ் சமையலை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைங்கிறாங்க ரேவதி. இந்த வயசுலையும் சூப்பராக சமையல் பண்ணி அசத்தறிங்கன்னு ரேவதி சொல்லுவோம். ஆமாம்மா, என் பேரனுக்கும் பேத்திக்கும் சமையல் பண்ணும்போது காரம் உப்பு புளிப்பு இதோடு சேர்த்து அன்பையும் பாசத்தையும் சேர்த்தெல்லாம் சமைச்சிருக்கேன், அதுதான் இவ்வளோ ருசியாக இருக்குது, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரேவதி சாப்பிட்ட இலையை எடுக்க போகிறாங்க. அம்மாடி நீ எடுக்காத, இந்த இலையை நான் தான் எடுப்பேன், போ போ நீ போய் கை கழுவு அப்படின்னு சொல்லவும் ரேவதி கை கழுவுறதுக்காக வெளியில் வராங்க. ரேவதி இந்த பக்கமாக கை கழுவ போனதும் கார்த்திகிட்ட பாட்டி சொல்கிறாங்க, கார்த்தி என் அப்பா முருகன் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடத்தி வச்சுட்டான், நானும் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சுட்டேன்ப்பா, என்னோட ஆசையும் நல்லபடியாக நிறைவேறிடுச்சு, எனக்கு இனிமேல் எதுவுமே வேண்டாம், இப்படியே உயிர் போனாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி பாட்டி சொல்லும்போது, பாட்டி ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, இன்னும் ரொம்ப வருஷம் நீங்கள் எங்களோடு இருப்பீங்க பாட்டி, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்கன்னு கார்த்தி சொல்லுவோம். என் மனசு நிறைஞ்சிருக்கு, என் பேத்தியும் என் வீட்டில் வந்து என் கையால் விருந்து சாப்பிட்டா, இதெல்லாம் உன்னால தான்ப்பா நடந்திருக்கு, உன்னால அடுத்தடுத்து இந்த வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்கணும், அடுத்த தடவை உன் மாமனை இங்கே கூட்டிக்கிட்டு வந்து கோயில் கும்பாபிஷேகத்தை பண்ணணும்ப்பா, அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்குங்கிற நம்பிக்கை இருக்குப்பா கார்த்தி. பாட்டி கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் இல்லை, இன்னும் மற்ற பேத்திகளையும் உங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வர போகிறேன், அதையெல்லாம் நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. ஆமாய்யா கார்த்தி, என் பேத்திகளும் இங்கே வரணும்ப்பா, அதையெல்லாம் பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும், கூடிய சீக்கிரம் இதெல்லாம் நடக்கணும்னு பாட்டி கேட்கவும் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நான் கூட்டிகிட்டு வருவேன், இதெல்லாம் நடத்துவேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. ரேவதி வராங்க. பாட்டி ரேவதி வரா, இதை பற்றி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லும்போது சரி சரிங்கிறாங்க. ரேவதி வந்ததும் கார்த்தியும் சாப்பிட்டு முடிச்சதும் கார்த்தியும் ரேவதியும் சரி பாட்டி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லி அவங்கள வழி அனுப்பி வைக்கிறாங்க பாட்டி.
காட்டி
கார்த்தியோட ரேவதி வீட்டுக்கு போகும்போது யோசிச்சுட்டே போகிறாங்க. பாட்டி சொன்னதையெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. இங்கே பாராத்தா, குடும்பம்னா முன்ன பின்ன அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். பொம்பளைங்க நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு பாட்டி சொல்றாங்க.
பாட்டி
என்னோட கல்யாணம் எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியுமல்ல. என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணுனவன் சேர்ந்து வந்து இப்படி விருந்து சாப்பிட்றதெல்லாம் பெருசு பாட்டி.
கூட என் மனசு
மனசு எந்த அளவுக்கு காயம் பட்டிருக்கு தெரியுமா? ஆனா நீங்களும் என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. அட என்ன தாயி நீ, உன் கல்யாணம் நடக்கும்போது நானும் மண்டபத்துல தானே இருந்தேன். அவன் பேர்ல எந்த தப்புமே இல்லையே. அவனா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா உங்க அம்மா தானே அவனை வற்புறுத்தி தாலி கட்ட வச்சா.
உங்க
அம்மா சொன்னதுனாலதான் உன் கழுத்துல அந்த பையன் தாலி கட்டுனான்னு சொல்றாங்க பாட்டி. ஐயோ இல்லை பாட்டி, உங்களுக்கு அவனை பற்றி சரியா தெரியாது. ஆரம்பத்தில் அவனை நான் நல்லவன் நம்பினேன். அப்புறம் தான் போக போக அவனோட சுயரூபமே தெரிஞ்சது. எல்லாமே வேஷம். என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வேஷம் போட்டு நடிச்சிருக்கான் பாட்டி.
எங்க
அம்மாவும் அதையெல்லாம் உண்மைன்னு நம்பி என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ நான் தான் அதெல்லாம் சேர்த்து நரக வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்லாத, நீ அவனை தப்பாவே நினச்சிட்டு இருக்க, அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் தோணுது. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ தாயி. உங்க அம்மா தான் எனக்கு துரோகம் பண்ணுனா, ஆனா நீ அவ பெத்த பொண்ணு, உனக்கு துரோகம் நினைப்பாளா? நீ சின்ன பொண்ணு, அதான் கோவப்படுற. எல்லாத்துக்கும் நினைச்ச வாழ்க்கையே அமையுதா? அமைஞ்ச வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு வாழ்ந்துதாம்மா ஆகணும். நீயும் உன் கோவத்தையெல்லாம் விட்டுட்டு அந்த பையன் கூட அனுசரிச்சு போ, அதுதான் உனக்கு நல்லது, உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அம்மாடி இந்த பாட்டி சொன்னதையெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோ, நீயும் அனுசரிச்சு போ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பாட்டி சொல்லி அனுப்புனதை நினச்சிக்கிட்டே வராங்க ரேவதி. ரேவதி கார்த்தி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுமே சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு, அடடா வாங்க ராஜா, என்ன விருந்துக்கு போனீங்களா, அந்த கிழவி நல்லா பார்த்து உங்களை உபச்சரிச்சு அனுப்பிச்சாலான்னு கேட்குறாங்க. ஆ நல்லா பார்த்துக்கிட்டாங்கங்கிறாங்க கார்த்தி. அப்படியே சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கு. அந்த கிழவி அவ சொந்த பேரனை ரேவதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டா. உங்க மேல கோவமா இருப்பான்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அத்தை ரேவதி அவங்க பேத்தி, என்னையும் அவங்க பேரனா நினைச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டாங்கிறாங்க கார்த்தி.
இருக்கு
இருக்கட்டும் இருக்கட்டும், ஆனா இதைய வச்செல்லாம் அந்த பொம்பளைய நீங்க எடப்பட்டுறாதீங்க, ரொம்ப பயங்கரமான ஆளு. அந்த பொம்பளை பத்தியெல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு கார்த்திகிட்ட சாமுண்டீஸ்வரி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த பக்கமா ராஜனும் மயில் வாகனமும் பாத்தீங்களா, கார்த்திக்கே அவங்க பாட்டியை பத்தியே தெரியாதான், சாமுண்டீஸ்வரி எப்படி தப்பு கணக்கு போட்டிருக்கா பாருங்கிறாங்க ராஜராஜன்.
பாட்டி
எல்லாருமே சேர்ந்து இவளை தோக்கடிச்சிட்டோம், பாட்டி ஜெயிச்சிருக்காங்கன்னு இவளுக்கு தெரியாம என்னெல்லாம் பேச்சு பேசிட்டு இருக்கா பாருங்கன்னு சொல்றாங்க ராஜராஜன். அத்தைக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சது வீட்டுல பெரிய சுனாமி பூகம்பமே வெடிக்கும் தெரியுமா மாமா? தெரியாம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம சேஃபா இருக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாமுண்டீஸ்வரி ராஜராஜனை கூப்பிடுறாங்க. எங்க கல்யாண விஷயத்துல நான் ஜெயிச்சனா இல்ல அந்த கிழவி ஜெயிச்சதா நீங்களே சொல்லுங்க. ஈஸ்வரி நீங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிச்சிங்கன்னு ராஜராஜன் சொல்லும்போது, என்னங்க அது எப்படி ரெண்டு பேரும் ஜெயிச்சதா சொல்லலாம்? கல்யாணம் நான் நினைச்சபடி தானே நடந்தது. அதுவா கல்யாணத்தை பண்ணி நீ ஜெயிச்சிட்ட, விருந்து வச்சு எங்க அம்மா ஜெயிச்சிட்டாங்க, அதைத்தான் நான் அப்படி சொன்னேங்கிறாங்க ராஜன். ஓஹோ அப்படியா, அப்படியே உங்க அம்மாவை விட்டு கொடுக்காம பேசுறீங்கல்ல. இப்படி பேசிட்டு இருக்கும்போது ரேவதி அவங்க ரூமுக்கு போலான்னு கிளம்புறாங்க. ரேவதி ஒரு நிமிஷம் இரு, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல என் ஃப்ரெண்டு ரேகா வரப்போறா.
அவளுக்கு
ஒரு பொண்ணு இருக்கா, அவ பேரு சுதா. அவ அமெரிக்க மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. அவங்க இப்ப சென்னைக்கு வந்திருக்காங்களா. உனக்கு கல்யாணம் ஆன விஷயத்த என் ஃப்ரெண்டு ரேகா கிட்ட சொன்னேன். கல்யாணத்துக்கு தான் வர முடியல, சரி வீட்டுக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளையும் பார்த்துட்டு போறேன்னு சொல்லியிருக்கா. சரி வாங்கன்னு நானும் சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க வந்துருவாங்க, நீயும் கொஞ்சம் ரெடியா இருங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
என்னம்மா சும்மாவே இருக்க மாட்டீங்களா? அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு என்னை ஏமா இப்படி படுத்தி எடுக்கிறீங்க?
நான்
மனசளவுல நொந்து போயிருக்கேன். நீங்க என்னடானா உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று நடத்துறீங்க. ஏ ரேவதி, புதுசா கல்யாணமானா இப்படி 4 பேர் வந்து பார்க்கத்தான் செய்வாங்க. நேர்ல வர முடியாதவங்க இப்படிதான் வருவாங்க. நாம தான் ரேவதியை புரிஞ்சுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சும்மா சும்மா எனக்கு இப்படி மென்டல் டார்ச்சர் கொடுக்காதீங்கம்மா. ஏய், உனக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்காக இங்கே யாரும் எதுவும் செய்யல. அவ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்க்க வரேன்னு சொல்லும்போது நான் எப்படி மறுப்பு சொல்ல முடியும்?
பாடு
படிச்சவனே நீ புரிஞ்சுக்க வேண்டாமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கும்போது சந்திரா இடையில போதுறாங்க. அக்கா, இதுல ஒரு சிக்கல் இருக்குதே. சிக்கல்? அப்படி என்ன சிக்கல்னு சாமுண்டீஸ்வரி கேட்க, ஆமா நீ சொல்றதை பார்த்தா உன் ஃப்ரெண்டோட மாப்பிள்ளை அமெரிக்காவிலேயே பிறந்து வளர்ந்தவர். அவர் பாட்டுக்கு இங்கிலீஷ்ல சரளமா பேசுவாரு.
ஓமா
மாப்பிள்ளை சாதாரண டிரைவர், அவருக்கு எப்படி இவனை அறிமுகப்படுத்த முடியும்? உனக்கு மட்டுமல்ல நம்ம குடும்பத்துக்கே அசிங்கமா தானே இருக்குங்கிறாங்க சந்திரா. ஏ சந்திரா, அதுக்கு இப்போ என்ன செய்ய சொல்றேன்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், பேசாம மாப்பிள்ளை வெளியூர் போயிட்டாருன்னு சொல்லிடு, அப்படி சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, இதுல இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாங்கிறாங்க சந்திரா. சந்திரா, ராஜா ஜம்முன்னு இருக்கார், யாருக்கும் எதுலையும் குறைஞ்சு வெளிநாட்டு மாப்பிள்ளை வந்தாலும் சமாளிச்சிருவாருன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வரல ராஜா
ராஜா நீ போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் கார்த்தி எதுவுமே தெரியாத மாதிரி சரிங்கன்ட்டு போறாங்க. அக்கா, ஆள் ஜம்முன்னு இருந்தா இங்கிலீஷை ரெடி பண்ணி தர முடியுமா? அதுவும் அவன் தான்க்கா பேசணும். ரேவதி நீயும் போய் ரெடி ஆயிட்டு வான்னு சாமுண்டீஸ்வரி அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா சந்திராவுக்கு இருக்கு வேலை என்னமோ அதை மட்டும் பாரு.
ஓ
இந்த மாதிரி விஷயத்திலலாம் நீ மூக்க நுழைக்காத, ராஜா எப்படி இருந்தாலும் சமாளிப்பான், எப்படி சமாளிக்கிறான்னு மட்டும் பாருன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி. என்னமோ போ, நான் சொல்றத சொல்லிட்டேன், எப்படியோ அசிங்கப்படுறதுன்னு நீ முடிவு பண்ணிட்டேன், நான் என்ன சொல்றதுங்கிறாங்க சந்திரா.
இதுல
சரி சரி நீ பேசாம ஓரமா நின்னா அதுவே போதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரூமுக்கு போனதும் ரேவதி ரோஹிணியிட சொல்றாங்க, இங்கதான் அம்மா படாத பாடு படுத்துறாங்கன்னு பார்த்தா அங்க பாட்டி வீட்டுக்கு போய் அந்த பாட்டிக்கும் அதுக்கு மேல பண்ணுதுங்கிறாங்க. ஏன் பாட்டி என்ன பண்ணாங்கன்னு ரோஹிணி கேட்கவும், இவனை பார்த்ததும் சொந்த பேரனை பாத்துக்கிற மாதிரி விழுந்து விழுந்து கவனிக்குது பாட்டி. அவங்களுக்கு நான் அங்க பேத்தியா இல்ல அவன் பேரனான்னு கன்ஃபியூஸ் ஆகுற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க தெரியுமா? என்ன ரேவதி உனக்கு எங்க போனாலும் பிரச்சனையாவே இருக்குதுங்கிறாங்க ரோஹிணி. ஆமாமா எல்லாம் என் தலை எழுத்து. சந்திரா விட்ட பாடுல சாமுண்டீஸ்வரி கிட்ட மறுபடியும் தூண்டி விடுறாங்க. அக்கா ஆள் ஜம்முன்னு இருந்தா போதுமா, அந்த மரியாதையும் தானே வந்துருமா.
மரியாதை
ஃப்ரெண்டோட மாப்பிள்ளை வந்ததும் இங்கிலீஷ்ல சரளமா கேள்வி மேல கேள்வி கேட்பாரு. உன் டிரைவர் மாப்பிள்ளைக்கு இங்கிலீஷு சுத்தமாக வராது, அசிங்கப்பட்டு தான் நிற்க போறோன்னு சந்திரா சொல்லுவோம்.
நாம
என்ன தொண தொணன்னு இதையே பேசிட்டு இருப்பியா? அதுக்காக என்ன பண்ண முடியும்? இங்கிலீஷ் பேச தெரியலங்கிறக்காக மாப்பிள்ளைய மாத்திட முடியுமா? அக்கா மாப்பிள்ளைய மாத்துறதுல நீ கில்லாடி தான். என்ன ரேவதிக்கு தப்பான மாப்பிள்ளைய மாத்தி விட்டுட்ட. ஏ சந்திரா மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ பேசாம இரு, என்ன டென்ஷன் கலப்பாதீங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. வாசல்ல பார்த்தா கார் வந்து நிக்குது. சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு வர்றாங்க. வந்ததை பார்த்ததும் ராஜராஜனும் மயில்வாகனும் ஆச்சரியப்படுறாங்க. அங்க பாருங்க, அமெரிக்கா மாப்பிள்ளையா இருந்தாலும் எப்படி வேஸ்ட் சட்டையில வந்து இறங்குறாங்கன்னு நம்ம கலாச்சாரம் அவங்களுக்கு தெரியுது, ஆனா நம்ம ஊர் ஆளுங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குதுங்கிறாங்க ராஜராஜன்.
சாம்
சாமுண்டீஸ்வரி அவங்கள வரவேற்பு கொடுத்து கோர சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிறாங்க.
மயில்
வாகனம் ராஜராஜன் இவங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல பேசி முடிச்சுக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் நலம் விசாரிச்சுக்கிறாங்க. சுதா நீ எப்படி இருக்கேன்னு கேட்கவும், ஆமா நான் அமெரிக்காவிலேயே செட்டில் ஆயிட்டேன், அதனால உங்களை அதிகமாக பார்க்க முடியல ஆண்டி, அதான் இந்த தடவை உங்களை பார்த்துட்டு போலானே வந்தேங்கிறாங்க சுதா.
வந்த
உங்களுக்கு காப்பி கொடுத்து உபசரிச்சுட்டு இருக்காங்க. சந்திரா போய் ரேவதியை கூட்டிட்டு வராங்க. மயில் வாகனம் வேஷ்டி சட்டையை பற்றி கேட்குறாங்க. அந்த அமெரிக்கா மாப்பிள்ளை அப்படியே இங்கிலீஷ்ல பொறிஞ்சு தள்ளுறாரு. மயில் வாகனம் ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஊன்னு தலையை ஆட்டிக்கிறாங்க.
ரேவதி
வந்ததும் வணக்கம் சொல்றாங்க. எங்க உன் பொண்ணு வந்துட்டா, மாப்பிள்ளைய காணுமேன்னு கேட்குறாங்க ரேகா. வெளியில போயிட்டு வந்தாரு, இப்பதான் ஃப்ரெஷ்ஷப் ஆகி வருவாரா இருக்கும் பாருங்கிறாங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன் மாப்பிள்ளை வந்து இவங்க எல்லாரும் முன்னாடியும் உன் மாப்பிள்ளை வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கத்தான் போகிறான், அதையும் நான் பார்த்து என்ஜாய் பண்ணத்தானே போகிறேன் அப்படின்னு சந்திரா ஒரு ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தி வந்ததும் அமெரிக்காக்காரங்களுக்கு சாமுண்டீஸ்வரி அறிமுகப்படுத்துறாங்க.
அவங்களும்
ஹாய் சொல்லி அறிமுகப்படுத்திக்கும் போது கார்த்தி கும்பிடு போடுறாங்க. அமைதியை கும்பிட்டதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி இல்லை அவருக்கு இங்கிலீஷ் அவ்வளவா தெரியாதுன்னு சொல்றாங்க.
சாம
சாமுண்டீஸ்வரி சொன்ன பதில கார்த்தி கேட்டதும் அத்தை கொஞ்சம் இருங்க, நான் அவருக்கு பதில் சொல்லிக்கிறேன், எல்லாத்தையும் அடக்கி ஆண்டு பேசுற மாதிரியே என்னையும் சாதாரணமா நினைக்காதீங்க.
என்னையும்
கார்த்தி சாமுண்டீஸ்வரிக்கு சரியா நான் பதிலடி கொடுத்து இந்த பக்கமா சந்திரா முகத்திலையும் கரிய பூசுற மாதிரியே அப்படியே பட பட படப்படன்னு இங்கிலீஷ்ல பொரிஞ்சு தள்ளுறாங்க.
அமெரிக்கா
அமெரிக்காக்காரங்க கேட்கிற கேள்விக்கு கார்த்தி சொன்ன பதில், கேட்ட கேள்விக்கு அமெரிக்காக்காரங்க பதில் சொல்றாங்க.
கார்த்திக்
அமெரிக்காவில் சில இடங்கள்ல நான் பிசினஸ் விஷயமா வந்திருக்கேன்னு கார்த்தி இங்கிலீஷ்ல சரள மாதிரியே பொரிஞ்சு தள்ளுறாங்க.
மாத்தி
மாத்தி மாத்தி இங்கிலீஷ்ல சரவடி வெடிச்சிட்டு இருக்கு. இந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி சந்திரா இவங்கனால புரிஞ்சுக்க முடியாம நிக்கிறாங்க.
கார்
கார்த்தி வாயும் அமெரிக்காக்காரங்க வாயும் பேசுறதையே பார்த்துட்டு இருக்காங்க சந்திரா. பேசி முடிச்சதும் சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லி எல்லாரும் எழுந்திருக்கிறாங்க. அப்ப கார்த்தியை பாராட்டுறாங்க. நீங்க அமெரிக்கா வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீட்டு பக்கம் வந்துட்டு போகணுங்கிறாங்க. நிச்சயமா நான் வரேன் சார் அப்படின்னு கை குலுக்கிட்டு போறாங்க. என்னமோ அமெரிக்காவுக்கு சர்ரும் புருன்னு போயிட்டு வந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கான். அடே அப்பா எப்படியெல்லாம் சாமர்த்தியமா சமாளிச்சிருக்கான்னு பாக்குறாங்க சந்திரா.
இது
எங்களோட அட்ரஸ் நீங்க கண்டிப்பா வந்தா எங்க வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
ரேவதியும்
ரேவதியும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னும் புரிஞ்சுக்காம இருக்காங்களே, இவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்கேயாவது வெளியில அனுப்பி வைக்கலாமான்னு சாமுண்டீஸ்வரி யோசிச்சு பார்த்துட்டு ரேவதியை கூப்பிட்டு உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ஒரு வாரத்துக்கு ஹனிமூன் அனுப்பலான்னு நினைக்கிறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அம்மா அதெல்லாம் வேண்டாங்கிறாங்க. கார்த்தியும் வேண்டாங்கிறாங்க. ரேவதி நான் சொல்றதை நீ புரிஞ்சுக்கோ, கல்யாணமான புதுசுல எல்லாரும் வெளியில போறதுதான், இதை ஏன்டா மிஸ் பண்ணோன்னு பின்னாடி ஒரு காலத்துல நினைப்பேன், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் வேற வழியே இல்லாம சரின்னு ஒத்துக்கிறாங்க. ரேவதிக்கு போனதும் கார்த்தியை நிக்க வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ரூமுக்கு
நான் ஏன் இந்த ஹனிமூன் ட்ரிப்பை ஒத்துக்கிட்டேன் தெரியுமா?
தெரியுமே,
இங்க இருந்தேன்னா சடங்கு சம்பிரதாயம்னு உங்க அம்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அது உனக்கு எடிட்டட் ஆகும், அதனால இங்கிருந்து ஒரு 4 நாளைக்கு நிம்மதியா இருக்கலான்னு தானே நீயும் ஒத்துக்கிட்ட.
அட
பரவாயில்லையே, இது வரைக்குமாவது என்ன புரிஞ்சு வச்சிருக்கியே. அம்மா கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் ஏற்காட்டுக்கே வர்றேன், அங்க வந்து உன்னை வேற சகிச்சுக்கணும், அது ஒண்ணுதான் எனக்கு கொஞ்சம் டார்ச்சலா இருக்குங்கிறாங்க ரேவதி. நீயும் எங்க அம்மாவும் சேர்ந்து என்னோட வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டீங்க. ஆடுங்க நல்லா ஆடுங்க, எவ்வளவு நாள் தான் ஆடுவீங்களோ ஆடுங்க, ஆனா இந்த பாவத்துக்கெல்லாம் ஒரு நாள் கண்டிப்பா நீ பதில் சொல்லித்தான் ஆகணும். பாரு ரேவதி, என்னோட நிலைமையை உனக்கு எப்படி எடுத்து சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க போறதே இல்லை, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டுங்கிறாங்க கார்த்தி. எனக்கு தூக்கம் வருது தூங்குறேன்னு சொல்லி கார்த்தி பாய் போட்டு படுத்து தூங்கிடுறாங்க. அப்பங்க ரேவதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் எடுத்துக்கிட்டு யாருக்கும் தெரியாம ரேவதி வெளியில ஓடி வராங்க. மாயா தான் லைன்ல இருக்காங்க. ரேவதி நீ எப்படி இருக்கேன்னு கேட்கவும், நான் என்னமோ இருக்கேக்கா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் உங்க வீட்டுக்கு வர முடியாது, நீ எங்க வீட்டுக்கு வரியான்னு கேட்கவும் வரேங்கிறாங்க ரேவதி. ரேவதி தாமதிக்காத, கொஞ்சம் சீக்கிரம் வா, நான் உனக்காக காத்துட்டு இருக்கேன்னு மாயா வெயிட் பண்றாங்க. ரேவதி உடனே ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு வெகு வேகமா மாயா வீட்டுக்கு போறாங்க. மாயாவை பார்த்ததும் அக்கா என்னாச்சு, மகேஷ் எங்கேயாவது இருந்தாரா, கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்கவும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க ரேவதி.
போலீஸ்
மகேஷ் எப்படியும் கூடிய சீக்கிரம் வந்துருவான், மகேஷ் வந்துட்டானா நீ அவன் கழுத்துல அந்த டிரைவர் கட்டின தாலியை அவன் மூஞ்சிலேயே அவுத்து வீசிட்டு வந்து மகேஷையே கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு மாயா கேட்கறாங்க. ரேவதி எங்க போறா அப்படின்னு ரேவதிக்கு பின்னாடியே சாமுண்டீஸ்வரி வந்து பார்க்கும்போது மாயா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. மாயா வீட்டு ஜன்னல் வழியே எட்டி பார்த்துட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி.
ஓ
ஓ, என் பொண்ணோட மனசை கலைக்கிறதுக்கு தான் நீ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கியா, இப்படியே விட்டா சரியா இருக்காதுன்னு சாமுண்டீஸ்வரி முடிவு பண்ணிட்டு மாயாவையும் இழுத்துக்கிட்டு போய் மகேஷ் இருக்கிற இடத்துல கட்டி போடுவாங்களாங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.
உன்னைய